Hi hello friends, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ பதிவில் ஒரு சூப்பரான ஆஃபர் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது என்ன பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடி தோட்டம் வச்சிருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராட்சை செடியை வந்து வளர்க்கலாம் அப்படின்னு வந்து ஆசைப்படுவாங்க. ஸோ அவங்களுக்காக ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் வந்து சேல் பண்ண போகிறாங்க. ஸோ உங்களுக்கும் வேணுன்னா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது என்ன ரேட்டு அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து கடைசி வரையிலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாடி தோட்டம் வச்சிருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிச்ச ஒரு செடி அப்படின்னு கூட சொல்லலாம். இதனுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திராட்சை செடி. திராட்சை வெரைட்டிலே இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் திராட்சை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பர்டிகுலர் வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ரேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து 60 ரூபா தான். 2 பிளான்ட் வாங்கினீங்கன்னா 120 ரூபா. ஒரு காம்போ செட்டாக கொடுக்கலான்னு இருக்கிறாங்க. 2 பிளான்ட்டாக வாங்கினீங்கன்னா மட்டும் தான் 120 ரூபாய் கிடைக்கும். இல்லை சிங்கிளாக வாங்கினீங்கன்னா 80 ருபீஸ் வரும். 2 பிளான்ட்டாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 120 ரூபா மட்டும்தான். இன்கேஸ் வேணும்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட்டெல்லாம் வேணும்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை வந்து எனக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு கேட்லாக் இருக்கக்கூடிய லிங்க் வரும். அந்த லிங்க் உள்ள போய் பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிலிட்டி வந்து ஸ்டார்டிங்லேயே இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு செக் பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இன்கேஸ் இந்த பிளான்ட் வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் இந்த ஒரு வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிளான்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கேட்லாகில் இருக்கும். ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தா தான் என்னென்ன அவைலபிள் இருக்குன்னு தெரியும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.